அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதத்தின் பதினான்காம் நாள் மாசி புதன்கிழமையில் மாசி மகா சிவராத்திரி. இந்த நாளில் நான்கு சாமங்கள், அதாவது ஆறு டு ஒன்பது, ஒன்பது டு பன்னெண்டு, பன்னெண்டு டு மூணு, மூணு டு ஆறு, இந்த நான்கு சாமத்திலையும் ஒவ்வொரு சாமங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரத்தை நான் இதற்கு முந்தைய பதிவுகள்லாம் பதிவு செய்திருக்கிறேன். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நான்காம் ஜாமத்தில், அதாவது மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா சிவனருளால் உங்களுக்கு கண்டிப்பாக முக்தி கிடைக்கும். நம்பிக்கையோடு சிவ வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சிவன் நினைத்தால் மட்டுமே சிவ வழிபாடு செய்ய முடியும். இன்னைக்கு உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னா சிவனருளை பெற்றவர்கள் நீங்கள் தான். நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். மற்ற பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் பதிவு பண்ணியிருக்கேன். மற்ற ஒருவரி மந்திரங்கள், மற்ற மகா சிவராத்திரி பற்றிய தகவல்கள்லாம் ஷார்ட்ஸில் பதிவு செய்திருக்கிறேன். நேரம் கிடைக்கும் போது தவறாமல் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்க, முக்தி கிடைக்க நீங்கள் சொல்ல வேண்டிய ஒருவரி மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும்? சிங் ரீங் உங் ரீம், சிங் ரீங் உங் ரீம். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் கையில் ருத்ராட்சத்தை வச்சுக்கோங்க, அல்லது வில்வேலை வச்சுக்கோங்க, அல்லது விபூதி வச்சுக்கோங்க. இந்த மூன்றில் எது உங்களுக்கு சாத்தியமோ, இந்த மூன்றுமே சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த பொருட்கள். இந்த மூன்றில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை நான்காம் ஜாமத்தில் நீங்கள் சொல்லும்போது சிவனருளால் உங்களுக்கு கண்டிப்பாக முக்தி கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.